வணக்கம், இது Govin Blue Tarot. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகரம் ராசிக்காரவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஞாபகத்தில் இருக்கட்டும், இது பொதுவான ரீடிங் தான். சில பேருக்கு இந்த ரீடிங் பொருந்தும், சில பேருக்கு இந்த ரீடிங் பொருந்தாது. இப்போ 10 விஷயங்கள் சொல்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு 10ல் சில பேருக்கு 10ம் பொருந்தும். நம்ம சொல்கிற இந்த எல்லா செய்திகளும் உங்களுக்கு பொருந்தும். ஆமாம், எனக்கு இப்படித்தான் இருக்குது, இது எனக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு செய்திகள் வரலாம். ஒரு சில பேருக்கு இல்லை, நீங்கள் சொன்ன விஷயங்கள் எனக்கு ஒன்று தான் பொருந்தினது, சில பேருக்கு 5 விஷயங்கள் பொருந்தும், இந்த மாதிரி. ஸோ இது வந்து ஒரு பொதுவான ரீடிங் தான். தனிப்பட்ட வாசிப்பை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் இன்னும் ஒரு 2 வாரங்களில் தனிப்பட்ட வாசிப்பை பற்றி நான் கண்டிப்பாக அறிவிக்கிறேன். இப்போ நீங்கள் ராசி பலன் பார்க்குறீங்கல்ல, யூடியூப்பில் நிறைய பேர் நல்ல ராசி பலன்கள் சொல்கிறவங்க இருக்கிறாங்க. இப்போ அவர்களும் எப்படி சொல்கிறாங்கன்னா, இது பொதுவான ராசி பலன்கள் தான் அப்படின்னு. அப்போ தனிப்பட்ட ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் பார்க்கும் பொழுது அப்போ இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அதே தாங்க இந்த டெரோட்டும், இது பொதுவான பலன், பொதுவான வாசிப்பு தான். சரி, இவர்களை மட்டும் நம்ம அப்புறமேல பார்க்கலாம். மகர ராசிக்காரவங்களுக்கு இவர்கள் நமக்கு ஏதேனும் அறிவுரை ஆலோசனை சொல்ல இருப்பாங்க. நம்ம அங்கே வச்சிடலாம். உங்களுக்கு 3 செய்திகள் வந்திருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம இன்னும் 2 செய்திகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆரக்கிள் செய்தி, இந்த ஜூலை மாதம் நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு சால்ட் கிடைச்சிருக்கு, ப்ரொடெக்ஷன், பேனிஷிங் அண்ட் நெகட்டிவிட்டி. இந்த சால்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்மளுடைய வீட்டிலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கண் திஷ்டி அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த உப்பு கையில வச்சுட்டு அதை சுத்தி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. அப்பெல்லாம் அப்படின்னா ஏதோ நீங்க சில விஷயங்கள் நீங்க நல்லா இப்போ இருக்கிறதாகவும், சில விஷயங்கள் உங்களுக்கு கைக்கு வந்ததாகவும், நீங்க நினைச்சது ஏதோ ஒரு விஷயம் கைக்கு வருது அல்லது வந்துருச்சு அப்படிங்கிறதும், அதை சுத்தி இருக்கிறவங்க கண் திஷ்டி பார்க்கறதும் படுறதும் கண்ணு வைக்கிறதும், அது எப்படி இவங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படிங்கிறது. ஆனால் இதுல ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு ஒண்ணு இருக்கிறதாக சொல்ல வராங்க. Because இங்க ப்ரொடெக்ஷன் அப்படின்னா you are protected அப்படிங்கிறது. இங்க பாத்தீங்கன்னா இங்க நிறைய பாம்புகள் இருக்கு. ஆனா அதை சுத்தி அந்த உப்பு வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தர்றதாக தெரியுது. இருந்தாலும் இவங்க இப்படி சொல்றாங்க இல்லையா, உங்களோட டெராட் செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். மகர ராசிக்காரர்கள் இந்த 7வது மாதம் நீங்க என்ன எதிர்பார்க்கலாம்? The Hanged Man. அப்புறம் உங்களுடைய இரண்டாவது செய்தி த ஸ்டார். ஓ, ரொம்ப ஒரு விஷயத்தை ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருக்கீங்க. இது எனக்கு என்ன கிடைக்கணும், நடக்கணும், நான் ரொம்ப விருப்பப்படுறேன். சில பேர் வந்து இந்த மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்லுவாங்க.
பேப்பரில் எழுதுறது, பௌர்ணமி அதுவுமா பிரார்த்தனை பண்ணுறது, எனக்கு இது கிடைக்கணும் அப்படிங்கிறது, அல்லது வேண்டுதல் ஏதேனும் செய்கிறது, என்ன எனக்கு இது அமையணும், இது எனக்கு கிடைக்கணும், நான் ரொம்ப ஆசைப்படுறேன், நான் ரொம்ப வேண்டுறேன் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு சில பேருக்கு இப்போ ஏதோ ஒரு நீங்கள் நீண்ட நாளாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு கைகூடி வர்றதாக இவர்கள் சொல்ல வராங்க. அப்போ அதனால தான் அந்த உங்களுக்கு பாதுகாப்பு இங்கே இருக்குதா? சரி, இருந்தாலும் இவர்கள் என்ன சொல்றாங்க? 7 of Cups. Okay, இப்போ மூன்று செய்திகளும் ஒன்றும் பெரிய பாதிப்போ இல்லை சங்கடமான இல்லை, நேர்மறையான செய்திகள் தான் மகர ராசிக்காரவங்களுக்கு. த ஹேங்ட் மேன் அப்படிங்கிறது அப்போ ஒரு விஷயத்தை நீங்க ரொம்ப ஆழமாக யோசிக்கிறீர்கள். ஏன் அப்படின்னா அப்ப ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க முடிவு எடுக்கிறதும், அல்லது உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் கிடைத்தது அதை நீங்க நிறுத்தி வச்சிருக்கிறதும், இல்ல நிதானமா நம்ம அதை செய்வோம் அப்படிங்கிறத ஒரு முடிவு எடுக்கிறதாகவும் அதை நிறுத்தி வச்சிருக்கிறதாகவும் இங்க தெரிய வருது. சில பேர் ரொம்ப பிடிவாதமா இருக்கிறதாகவும் தெரியுது. எனக்கு இது வேணும், எனக்கு கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிறது. ஆனா இந்த ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல உங்களுக்கு ஸ்டார் கிடைச்சிருக்கு அப்படிங்கும் பொழுது, ஆமா, அப்ப நீங்க ரொம்ப ஹோப்ஃபுல்லா இருக்கீங்க, அது ஒரு சில நாட்கள்ல உங்களுக்கு கை கூடி வரும் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா இவர்கள் மட்டும் கொஞ்சம் சம்பந்தமே இல்லாத மாதிரி இவங்க வந்திருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு குழப்பம் மட்டும் இல்லாம இப்ப நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறது தெரிய வருது ஒண்ணு. இரண்டாவது, சில பேருக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இப்போ உங்களுக்கு நீங்க வரன் பாக்குறீங்க, உங்களுக்கு 4 வரன் வந்திருக்கு அப்படின்னா இப்ப நம்ம எது நாலுமே உங்களுக்கு எல்லாமே பொருந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இது நம்ம எது எடுக்கிறது இல்லை என்னத்துக்கு நம்ம முடிவு சொல்றது அப்படிங்கிறது தான் இவங்க சொல்றாங்க. சரி, இருந்தாலும் அந்த 3 கார்டையுமே நம்ம கிளாரிஃபை பண்ணுவோம். அப்புறம் உங்களுக்கு இங்க 2 செய்திகள் நம்ம இங்க எடுப்போம். ஸோ மகர ராசிக்காரவங்க இந்த 7வது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல இவர்களுக்கு ஹேங்ட் மேன் வந்திருக்கிறாங்க. எதனால இந்த ஹேங்ட் மேன்? என்ன அறிவுரை அல்லது என்ன ஆலோசனை, என்ன ஆசீர்வாதம், எதனால இவங்களுக்கு இந்த ஹேங்ட் மேன்? ஓ ஓகே, வாவ், 3 செய்தி வந்திருக்கோ. ஆமாங்க, 3 செய்தி வந்திருக்கு. நான் என்னைக்குமே இவ்வளோ கார்டு எடுக்க மாட்டேன். சரி, அவங்களே வந்திருக்கா. அப்போ இங்க வந்து ஒரு கல்யாண கார்டு ஒன்று வந்திருக்கு. சில விஷயங்கள் உங்களுக்கு கை கூடி வருது. ஓகே, அதாவது இங்க ஒரு விஷயங்கள் சொல்றாங்க, நான் கொஞ்சம் தெளிவுபடுத்துற மாதிரி நான் உங்களுக்கு சொல்ற முதல்ல நான் கார்டெல்லாம் கொஞ்சம் அழகா அரேஞ்ச் பண்ணிடுறேன், அப்போ உங்களுக்கும் தெரியும் கார்ட்ஸ். சாரி, மன்னிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நீங்க இங்க பார்த்தீங்கன்னா இங்க குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ். நம்ம முதல்ல பார்த்தது 4 ஆஃப் வான்ஸ். அப்போ இந்த 4 ஆஃப் வான்ஸ் வந்து இவங்க என்ன சொல்றாங்க? ரெண்டாவது நம்ம பார்த்தது the world card. Okay, the 4 of wands இவங்க வந்து ஒரு திருமண கார்டு. அதான் நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ ஒரு வரன் வருது அப்படின்னா அந்த வரனை நம்ம ஏத்துக்குவோமா வேண்டாமா, நிறுத்தி வச்சிருக்கிறதாக தெரியுது, யோசிக்கிறதாக தெரியுது. என்ன முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு குழப்பங்கள் கூட இருக்கலாம். ஒன்று. இரண்டாவது, சில பேரு ஒரு விஷயத்தை நிறுத்தி வச்சிருக்கீங்க, இது எனக்கு வரும் வரும் வரும்ங்கிறது இப்போ உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் கைகூடி வர்றதாக இவர்கள் சொல்கிறார்கள். ஏன்னா இது வந்து ஒரு திருமணம் கார்டு மட்டும் இல்லாம சில விஷயங்கள் இது ஒரு கொண்டாட்டம், சந்தோஷம், குதூகலம் கைகூடி வர்றதாக இவர்கள் சொல்கிறார்கள். அப்ப பிரிந்து ரொம்ப நாளா கடல் தாண்டி இருக்கிறவங்க இப்ப திடீர்னு சேர்ந்து வாழ்றதாகவும் சேர்ந்து இருக்கிறதாக இவர்கள் சொல்கிறார்கள். பட் இங்க இந்த ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல the world card, அப்போ ஒரு நிறைய சண்டை சச்சரவுகளுக்கு பிறகு அல்லது இந்த நிறுத்தி வச்சிருக்கீங்க இல்லையா, இது ஏன் நீங்க நிறுத்தி வச்சிருப்பீங்கன்னா அப்ப ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு அனுபவம், அது கசப்பான அனுபவமோ இனிப்பான அனுபவமோ என்ன இருந்தாலும் சரி, பார்ட் ஆஃப் your லைஃப்ல ஒன் பார்ட் ஆஃப் your லைஃப்ல ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கலாம், அதனால நீங்க நிறுத்தி வச்சிருப்பீங்க. பட் அங்க ஒரு தொடக்கம் இருக்கிறதாக இவங்க சொல்றாங்க, the world card. இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு தொடக்கம் இருக்கு, ஒரு ஆரம்பமா நீங்க இப்ப இனிஷியேட் பண்றீங்க. சரி, எனக்கு இது வேணும், நான் இப்படித்தான் ஆசைப்படுறேன், எனக்கு இது இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களும் சொல்றாங்க. இங்கேயும் நீங்க அதை தான் ஆசைப்படுறதாக தெரியுது. ஆனா இதுலயும் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இப்ப என்னெல்லாம் வேண்டாமோ அதை நீங்க ஒதுக்கி வைக்கிறதாகவும், நீங்க எதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கறத ஒதுக்கி வைக்கிறதுக்கு பதிலாக நீங்க ஒதுங்கி போறதாகவும், ஒதுங்கின பிறகு அங்க ஒரு ஆரம்பம் உங்களுக்கு கிடைக்கிறதாக இவங்க சொல்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட இவர்கள் 1 2 3 4 5 ஒரே மாதிரியான செய்திகள் தான் இருந்தாக இருக்கு மகரம். இங்க 7 ஆஃப் கப்ஸும் வந்து அதே தான். இப்போ ஒரு வரன் இருக்கு, 4-5 வரன் வந்திருக்கு, அல்லது 4-5 வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இப்போ எதை எடுக்கிறதுன்னு தெரியல. ஸோ இவர்களை மட்டும் நம்ம இப்போ பார்க்க போறோம். 7 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க மகரம் ராசிக்காரவங்களுக்கு. இந்த 7வது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம்? 7 ஆஃப் கப்ஸ் மகரம் ராசிக்காரவங்களுக்கு 7வது மாசம் என்ன ஓ, இங்கேயும் 3 செய்திகள் வந்திருக்காங்க. பரவாயில்ல, நான் உங்களுக்காக எடுக்கிறேன். என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். The Three of Pentacles, the page. Oh, wow. ரொம்ப நல்ல, உண்மையிலே ரொம்ப நல்ல செய்திகள் தாங்க. ஏன்னா இங்கேயும் கப்ஸ் கப்ஸ் வந்திருக்கு. சரி, இந்த 7 ஆஃப் கப்ஸ் இப்போ நீங்க எதை எடுக்கிறது, என்ன முடிவு சொல்லணும்னு இருந்திருப்பீங்க. அப்போ உங்களுக்கு உண்மையிலே இந்த ஸ்டார் அப்படிங்கிறது ஒரு விஷயம், நீங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயம், ஆசைப்பட்ட ஒரு செய்தி, ஒரு முடிவு உங்களுக்கு கைகூடி வர்றதாக இவர் சொல்றார். ஏன்னா இங்க ஒரு எதிர்பாராத ஒரு நல்ல செய்தி ஒண்ணு வர இருக்கு. பேஜ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ஒரு ப்ரொபோசல். இப்ப நீங்க வேலைக்கு ஒண்ணு எழுதி போட்டிருக்கீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒண்ணு வரும். எழுதி போட்ட ஒரு இடத்துல ஒரு நல்ல செய்தி ஒண்ணு கிடைக்க இருக்கு, புது ஆரம்பம், புது தொடக்கம் இருக்கு. அண்ட் இங்க வந்து இது எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு சில பேர் வந்து மேல் படிப்புக்கு கடல் தாண்டி போறதோ அல்லது மேல் படிப்புக்கு உள்ளூர்லயே நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ அங்கேயே நீங்க எடுத்து படிக்கிறது. அப்ப இது வந்து ஒரு ஸ்டார்ட், ஒரு இனிஷியேட் பண்றீங்க அப்படிங்கறது இங்க சொல்ல வராங்க. ஸோ 7 ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது நீங்க ஒரு முடிவு வருது, நல்ல செய்தி வருது, ஆரம்பிக்கிறீங்க, கூட்டணியாக சில விஷயங்கள் செய்றீங்க. இங்கேயும் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு 4 ஆஃப் வாண்ட்ஸ் வந்திருக்கு, கை கூடி வருது, இங்கேயும் கை கூடி வருது. ஒருத்தரோட ஒருத்தர் கை கூடி சில விஷயங்கள் கத்துக்கிறதுல உங்களுக்கு இங்க ஒரு வாய்ப்பு அமைகிறதாக தெரியுது. அண்ட் பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது அதே தான் இந்த குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸும். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க எடுத்துக்கிட்டு வேணாங்கிறத நீங்க ஒதுங்கி போய் அதுல ஒரு புது ஆரம்பம் நீங்க செய்யறீங்க. இந்த புது தொடக்கம் புது ஆரம்பம்னு நீங்க எல்லா ரீடிங்லும் கேட்டுக்கிட்டு வரீங்க. புது தொடக்கம் புது ஆரம்பம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, டெரோ ரீடிங்ல சில பேர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க ஒரு வாழ்க்கையில, அடுத்த பாதி வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு புது ஆரம்பம் ஒண்ணு கிடைக்கும். அது ஒண்ணு. சில பேர் ஏற்கனவே ஒரு விஷயத்துல நீங்க இருக்கிறீங்க, சண்டை சச்சரவுகளா இருந்திருக்கும், குழப்பங்களா இருக்கும், ஏமாற்றம் துரோகங்கள் இருந்திருக்கும். அதுல இருந்து ஒரு முடிவு கிடைத்த பிறகு அங்க ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்றது, நேர்மையான ஒரு பாசிட்டிவான ஒரு ஸ்டார்ட் உங்களுக்கு ஒண்ணு இருக்கும். அதனால தான் அந்த புது தொடக்கம், அந்த புது ஆரம்பம், அதை தாங்க இவர்களும் இந்த குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸும் இந்த பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸும் சொல்றாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு மகர ராசிக்காரவங்களுக்கு. நீங்க என்னென்ன எதிர்பார்க்கலாம்னா ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வர இருக்கு. எதிர்பாராத நேரத்துல சில பேருக்கு நல்ல செய்திகள் வரலாம். புது ஆரம்பம் இருக்கு. இரண்டுமே அதை தான் சொல்றாங்க. இங்கேயும் Queen of Swords and Page of Swords தெரியுதுங்களா? புது ஆரம்பம் இருக்கு. பட் இந்த ஆரம்பம் எப்படி நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா, எனக்கு எது வேண்டாமோ அதெல்லாம் நான் நோ சொல்றேன், நான் அதுல இருந்து ஒதுங்கி வரேன். ஒதுங்கி வந்த பிறகு நீங்க ஒரு புது ஸ்டார்ட் ஒன்று ஆரம்பிக்கிறீங்க. இனிமேல என் வாழ்க்கை இப்படித்தான் நான் ஆரம்பிக்க போறேன். இரண்டு இந்த கார்டும் இந்த கார்டும் ஒன்று கூடி சில விஷயங்களை செய்யறது, கூடி செய்யறது, கூட்டணியாக செய்யறது, தொழிலா இருக்கலாம், உத்தியோகமா இருக்கலாம், அல்லது குடும்பம். இப்ப கொஞ்சம் அதான் சொன்ன நீண்ட ஒரு பிரிவில் இருந்திருப்பாங்க, இப்போ அந்த கூட்டணியோட வந்து ஒரு கொலாபரேஷன் நடக்குது, கோஆபரேட் பண்றீங்க, ஒத்துழைப்பு தர்றதாக தெரியுது. ஸோ அப்புறம் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, வேலைக்கு எழுதி போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் நல்ல செய்தி ஒன்று வர்றதாக இருக்கு. ஸோ இங்கேயும் வந்து the world அப்படிங்கிறது அதே தான் சொல்றாங்க. நிறுத்தி வச்ச சில விஷயங்களுக்கு இப்போதான் புது ஆரம்பம் அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இதுதாங்க இவங்க சொல்றாங்க. இருந்தாலும் உங்களுக்கு இன்னும் 2 செய்தி ஒன்று எடுக்கிறேன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பார்க்கலாம். சாரி, கார்ட்ஸ் கொஞ்சம் நான் நல்லாவே அரேஞ்ச் பண்ணலன்னு நினைக்கிறேன். சரி, மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த 7வது மாசம் என்ன எதிர்பார்க்கலாம்? மகர ராசிக்காரவங்களுக்கு 7வது மாசம் என்ன எதிர்பார்க்கலாம்?
வேறு என்ன செய்திகள், வேறு என்ன ஆசிர்வாதங்கள், ஆலோசனைகள், அறிவுரைகள்? ஓகே, 2 கார்டு வந்திருக்கு. வாவ், நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இங்கேயும் Knight of Cups and Page of Cups. அப்ப ஒரு ப்ரொபோசல் ஒன்று வர இருக்கு. அப்ப உறவு சம்பந்தமாக நீங்க இந்த ரீடிங்கை பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இங்க ஒரு நல்ல செய்தி ஒன்று வருது. கல்யாண கார்டு இருக்கு, இங்கேயும் ஒரு ப்ரொபோசல் இருக்கு, இங்கேயும் உங்களுக்கு ஒரு ப்ரொபோசல் வர்றதாக தெரியுது. ப்ரொபோசல்னா வரன் இப்ப தேடுறீங்க, அல்லது நீண்ட நாளாக நீங்க ஒருத்தவங்களுக்கு சரி சொல்லிட்டு நான் அவனை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்க இப்போ அவங்க உங்களுக்கு ஒரு செய்தி ஒன்று அனுப்புறதாக இருக்கு. குறிப்பிட்ட மகர ராசிக்காரவங்களுக்கு இது எப்படி அமையுது அப்படின்னா, நீங்க பிரிஞ்சு இருக்கிறீங்க ஒருத்தவங்களோட, அது ஒரு பிரிவினை ஏற்பட்டுட்டு அப்படின்னா, அப்போ பாஸ்ட்ல யாரோ ஒருத்தவங்க விலகி போனவங்க யாரோ ஒருத்தவங்க திரும்பி வந்து உங்ககிட்ட இங்க பேசுறதாக தெரியுது. அண்ட் டென் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது ஏதோ ஒரு சுமை உங்களுக்கு இருக்கிறதாக தெரியுது. சுமை அப்படின்னா அந்த பாரம், கொஞ்சம் பாரமா இருக்கு, சுமையாக இருக்கு அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வராங்க இந்த டென் ஆஃப் வான்ஸ். இருந்தாலும் இப்போ உங்களுக்காக இந்த டென் ஆஃப் வான்ஸும் இந்த நைட் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறத சொல்ல வரோம். ஸோ இவர்கள் மூவரும் இவர்களையும் உட்பட ஒரே மாதிரியான செய்திகள் தான். ஒரு நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை விருப்பப்படுறீங்க, கைகூடி வருது, சில பேருக்கு கைகூடி வரும், நல்ல செய்திகள் வருது, ஒரு புது தொடக்கம், புது ஆரம்பம் இருக்கு. பிரிந்தவர்கள் ஒன்று கூடுறது இங்க தெரியுது. சில பேர் வேலை வாய்ப்புகள் எழுதி போட்டிருக்கீங்கன்னா வேலை வாய்ப்புகள் ஒரு சில நல்ல செய்தி ஒன்று வர இருக்கு. வரன் தேடுறீங்க அல்லது ஒருத்தவங்களுக்கு நீங்க சரி சொல்லிட்டீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல செய்தி ஒன்று வர இருக்கு. சிந்தித்து ரொம்ப கவனமாக நீங்க முடிவுகள் எடுக்கிறதாக இங்க தெரியுது. குழப்பங்கள்ல இருந்து முடிவுகள் கிடைக்கிறதாகவும் இங்க தெரியுது. பட் இருந்தாலும் இவர்கள் இருவரையும் நம்ம இப்ப கிளாரிஃபை பண்ணலாம். ஸோ இதுதாங்க இப்போதைக்கு அவங்க சொல்றாங்க மகர ராசிக்காரவங்களுக்கு. ஸோ மகர ராசிக்காரவங்களுக்கு 7வது மாசம் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கறத டென் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. எதனால இந்த டென் ஆஃப் வான்ஸ், என்ன அறிவுரை? டென் ஆஃப் வான்ஸ் எதனால வந்திருக்கிறாங்க, என்ன அறிவுரை? மகர ராசிக்காரவங்களுக்கு டென் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க, எதனால இந்த டென் ஆஃப் வான்ஸ்? ஓகே, 2 செய்திகள் வந்திருக்கிறாங்கங்க, பார்க்கலாம். Nine of Pentacles and the Tower. Oh, okay. The Ten of Wands நான் முன்னாடி சொல்லிட்டேன், இது வந்து உங்களுக்கு ஒரு பாரமா ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க இன்னும் சுமந்துகிட்டு இருக்கிறதாகவும், சில விஷயங்கள்ல உங்களால வந்து ஐயோ என்னதான் எனக்கு நல்லது நடந்தாலும் இது வந்து என்னை விட்டு இன்னும் போக மாட்டேங்குது, இல்ல நானும் இதை விட்டு போகணும்னு நினைச்சாலும் கூட இது போகும், என்னால வந்து விலக முடியல, இதை நான் சுமக்கணும் தான் இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க சொல்ல வராங்க. பட் எதனால அது வந்திருக்கு அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயம், டவர் அப்படிங்கிறது எதிர்பாராத ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கலாம். நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. திடீர்னு உங்களுக்கு உடல்நலம் குறைவா இருக்கலாம். சில பேர் வந்து எனக்கு நீ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்களா இருக்கலாம். இல்ல ஏதோ ஒரு ஏமாற்றம், துரோகம் அப்படிங்கிறது தாங்க இவங்க சொல்ல வராங்க. இல்ல நீங்க திடீர்னு இந்த ஊரு விட்டு இன்னொரு ஊருக்கு போற மாதிரி இருக்கலாம். இல்ல இந்த வீடை நீ காலி பண்ணணும், நீ போ அப்படிங்கிறது ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. பட் அதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கிறதாக இவங்க சொல்றாங்க. Nine of Pentacles.
நான் நினைக்கிறேன் நீண்ட நாளாக நீங்க உழைத்த ஒரு இடத்துல அதுல நீங்க கொஞ்சம் கையில பணம் வர்றதாக இவங்க சொல்றாங்க. அந்த பணம் வரும் பொழுது, இது எல்லா மகர ராசிக்கு பொருந்துமான்னு தெரியலங்க, பொருந்தினதை மட்டும் எடுத்துக்கோங்க, இது பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. கைக்கு வரப்போகுது இல்லையா, அந்த கைக்கு வந்த பிறகு கவனமாக இருக்கிறது நல்லது. சில பேர் உங்களை ஏமாற்றலாம், உங்களை வந்து ஒரு பெரிய சுமையில கொண்டாந்து உங்களை விட்டுடலாம். சுமைங்கிறது நான் இதை சொல்றேன். ஓகே, பெரிய சுமையில கொண்டாந்து விட்டுடலாம். இது ஏற்கனவே நடந்துட்டு இருக்கு அப்படின்னா சரி புரியுது. இல்லைங்க இது அப்படிலாம் ஒண்ணும் இல்லைன்னா ஓகே, ஆமா இப்ப அந்த மாதிரிதான் இருக்கு, சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, என் கைக்கு கொஞ்சம் பணம் வந்துட்டு. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன், இப்போ வந்து பென்ஷன் உங்க கைக்கு வருது, 10,000 கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 10,000 வந்து இப்ப என்ன 10,000 கிடைச்சிட்டு இப்ப ருசிக்கிற நேரம் வந்துட்டு அதை யாராவது பார்த்துட்டாங்கன்னா அது இப்ப யாரோ ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கு. நீங்க ஒரு நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த செய்திக்கும் இந்த செய்திக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. நான் முதல்ல சொன்ன பாத்தீங்களா, ஏதோ ஒரு விஷயம் நீங்க ஒரு நல்லா வர்றீங்க, அது கண் திஷ்டியாக தெரியுது, நிறைய பாம்புகள் வந்து அதை வந்து சாப்பிட்றதுக்கும் உங்களை கொத்துறதுக்கு நிக்கிறதுக்காக தெரியுது. அதே தாங்க இந்த செய்தியும், இருவரும் ஒரு ஒற்றுமை. ஸோ கவனமாக இருங்கள். ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. திடீர்னு உங்களுக்கு மயக்கம் வரலாம், அல்லது நான் உங்களை யாரும் பயமுத்தலைங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தாங்க சொல்றேன். இந்த டவ வந்து திடீர் திடீர்னு நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனம். அதனால கைக்கு ஏதோ சில விஷயங்கள் உங்களுக்கு கை கூடி வரும். ஏன்னா நிறைய கல்யாண கார்டு இருக்கு, கை கூடி வர்ற செய்திகள் இருக்கு, நல்ல செய்திகள் வர இருக்கு. அப்ப ரொம்ப நாளா பாடுபட்ட ஒரு விஷயம் இப்ப கை கூடி வரும். ஆனால் கவனமாக இருங்கள். அண்ட் நைட் ஆஃப் கப்ஸை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். எதனால இந்த நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க? மகர ராசிக்காரங்களுக்கு 7வது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம்? நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. என்ன அறிவுரை, என்ன ஆலோசனை, என்ன செய்தி, எதனால இந்த நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க? ஓ, 10 ஆஃப் கப்ஸ் பாருங்க, எவ்வளவு மங்களமான ஒரு 10 ஆஃப் கப்ஸ்ங்கிறது நான் முன்னாடி சொல்லிட்டேன் உங்களுக்கு. இங்க 4 ஆஃப் வான்ஸ்லயே கை கூடி வரும் இந்த 10 ஆஃப் கப்ஸ். அப்போ ஒரு சில பேருக்கு கல்யாண செய்திகள் வரப்போகுது, கல்யாண வரன் வரப்போகுது. இது வரைக்கும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு நிறுத்திக்கிட்டு இருந்த நீங்க இப்பொழுது கல்யாணம் கூடி வரும், நல்ல செய்திகள் கூடி வரும், நல்ல குடும்பம் ஒற்றுமையாக வரப்போகுது. பிரிந்து கடல் தாண்டி இருந்தவர்கள் இப்பொழுது ஒற்றுமையாக வரப்போகிறீர்கள். ஒரு ஒற்றுமை நிகழுது, சந்தோஷம் வருது. அப்போ ஒரு சில மகராசிக்காரங்களுக்கு நிறைய இடி மழைக்கு பின்னாடி இப்பொழுதுதான் ஒரு சுகம், ஒரு குதூகலம், சந்தோஷம் அனுபவிக்க போகிறீர்கள். The 10 of Cups. So அதுதாங்க ரொம்ப நல்ல நேர்மறையான ஒரு செய்திகளாக இருக்கு. இந்த விஷயத்துல மட்டும் கவனமாக இருங்கள், உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். இந்த ஆரக்கிள் செய்தி கடைசியாக நமக்கு ஏதேனும் அறிவுரை சொல்ல இருப்பாங்க. சாரி, அறிவுரை சொல்ல இருப்பாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். கோய் ஃபிஷ் ஸ்பிரிட். த கோய் அப்படிங்கிறது சைனீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு மீன். ரொம்ப பாதுகாத்து கொண்டுட்டு வருவாங்க. ஆமாம், ரொம்ப கவனமாக இதை பார்த்துப்பாங்க. நீங்கள் வந்து இதை சிங்கப்பூரில், மலேசியாவில், தாய்லாண்ட்லலாம் நீங்கள் இந்த மீனை நீங்கள் பார்க்கலாம். ப்ரூனாயில் கூட ஒரு சில இடத்துல நம்ம அந்த மீனை பார்க்கலாம். அதாவது இந்த பெரிய பெரிய சிபிடி ஏரியாஸில் நீங்கள் போனீங்கன்னா பெரிய குளத்துல இந்த மீன்கள் நிறைய நீந்திக்கிட்டு இருப்பாங்க. சிவப்புல இருக்கும், வெள்ளையில இருக்கும், அதே தான். ஸோ இந்த கோய் ஃபிஷ் வந்து வெரி வெரி ஃபார்ச்சுனேட், வெரி அதிர்ஷ்டம். ஸோ உங்களுக்கு இந்த கார்டு அமையுதுங்கிறதுக்கும் நான் முன்னாடி சொன்னது போல ஒரு விஷயம் உங்களுக்கு இப்போ கை கூடி வருது இல்லையா? ரொம்ப நாளாக உழைத்த ஒரு விஷயம், 10 ஆஃப் வாண்ட்ஸ், சும சும சுமன்னு சுமைத்த ஒரு விஷயத்துல இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் கை கூடி வருது. அப்போ அதிர்ஷ்டம் உங்க கையில இருக்கு, கை கெட்டன தூரமாக இருக்கு. ஒரு சில பேருக்கு இப்போ அது ருசிக்கிற நேரம் இருக்கு. கவனம் கவனம். ஸோ அதே தான் இங்கேயும் அதிர்ஷ்டமான ஒரு கோய் ஃபிஷ் உங்களுக்கு வந்திருக்கு. இதுதான் இப்போ உங்களுக்கு ஒரு திருப்பு முனையாக தெரியுது. It time to take turn அப்படிங்கிறது. அப்பதான் இந்த முறை நேராக எப்படி சொல்றதுன்னா, இப்போ வந்து ஒரு விஷயம் இப்போ உங்களுக்கு உங்க பக்கம் வளைந்து வர்றதாக தெரியுது. So there is always enough. So இப்போ உங்களுக்கு போதுமான ஒரு சில விஷயங்கள் கிடைக்கிறதாக தெரியுது. அண்ட் இங்கேயும் 3 and 6 and 9. So 9 அப்படிங்கிறது நியூமராலஜியில் டாமினேட்டிங்காக இருப்பீங்க, பவராக இருப்பீங்க, பேச்சு திறமையில ரொம்ப திறமையானவர்களாக இருப்பீர்கள். இந்த குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸும் நல்ல கம்யூனிகேஷனான ஒரு கார்டு. ஸோ கம்யூனிகேட்டிவாக இருப்பீங்க. பண்ணி இங்கேயும் நல்ல செய்தி. அண்ட் முதல்ல ஒரு நல்ல செய்தின்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, பேஜ் ஆஃப் கப்ஸ் நல்ல செய்தி, நைட் ஆஃப் கப்ஸ் நல்ல செய்தி. ஸோ நல்ல கம்யூனிகேட்டிவாக இருப்பீங்க. கம்யூனிகேஷன் பேச்சு திறமை உங்களுக்கு நல்லா இருக்குது. தண்ணி போல பேச்சுகள் இருக்கும். 10 ஆஃப் கப்ஸுங்கிறது அப்படியே just flow and flow and flow. So மகர ராசிக்காரவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிற மகர ராசிக்காரர்களே, நன்றி.